இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று ஒரு அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நம்முடன் வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு அண்ணன் சுள்ளிப்பட்டி சிவாஜி அண்ணன் அவர்களை மிக்க அன்புடன் கம்பம் அதாயி அரபிக் கல்விக் குழுமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணனை பற்றி சொல்லணும்னா ஒரு 30 வருடமாக என்னுடைய பழக்கம். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். 30 வருஷமாக ஒருத்தர் கூட இப்படி பழகி இருக்கும் போது இப்போ போகிற காலத்தில் வந்து நம்முடன் நெருங்கி பழகுறவங்க, உடன்பிறப்புகள், இப்படிப்பட்டவங்க நம்ம ரொம்ப காலமாக நம்ம கூட இருக்கிறது இல்லை. ஆனால் ஒரு 30 வருடமாக இப்போ வரைக்கும் உரிமையாக எங்கே பார்த்தாலும் என்னடா தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அண்ணன் இருக்காருன்னா அப்போ அவருடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசித்துக்கலாம். அதே மாதிரி வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம், இதுக்கு முன்னாடி ஒரு 2 பேர் வந்திருப்பாங்க. ஒரு மாவட்ட பொறுப்பாளர், கம்பம் நகர பொறுப்பாளர் தமிழ்மணி அப்படின்னு ஒருத்தவர், அது மாதிரி இன்னொருத்தர், 2 பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி முரளிதரன் கம்பம் நகர பொறுப்பாளர் அண்ணன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர். அது மட்டும் இல்லாமல் நாடகத்துள்ள தமிழ்நாடு உபக்குழு நாடகத்துறையில் பொறுப்பாளர். இந்த ஒரு திறமை மட்டும் இல்லாமல் நம்ம கம்பத்தில் பக்கத்தில் கேஜிப்பட்டின்னு சொல்லுவாங்க, குள்ளப்ப கவுண்டன்பட்டி, அந்த ஊரில் வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து தலைமை ஆசிரியர். இது எல்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் செய்யக்கூடிய சமூக சேவைகள் அதுதான் வந்து அண்ணனை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போயிருக்கு. இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறது, அதே மாதிரி அறிவுரைகள் சொல்வது, அறிவுரைங்கிறதெல்லாம் ஒரு அந்த ஒவ்வொரு அவருடைய சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பேசக்கூடிய அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு திறமையானவர் அவர் இப்பொழுது நம்மளோடு நிற்கிறார். அதுவும் இல்லாமல் வந்து நாடகத்துறையில் வந்து முக்கியமானவர். இப்போ ஒரு நாடகத்தில் நடிக்கணும் அப்படின்னா சில பேருக்கு வந்து நடிப்பு நடிப்பாகவே இருக்கும். அந்த அந்த நடிப்புக்கு உயிரூட்டக்கூடியவர் வந்து அண்ணன் அவர்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் சார்பாக நம்ம ஜேஎஸ்டி மகாலில் ஒரு ஒரு பாராட்டு விழா, அதாவது கம்பம் நகர கவுன்சிலர்களுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு. அந்த பாராட்டு விழாவில் அண்ணன் வந்து ஒரு நாடகத்தில் நாடக இதில் வந்து நடிக்கிறார் ஒரு. அது என்ன நாடகம் அப்படின்னா, விவசாயி வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு தத்ரூபமாக நடிச்சிருந்தார். கடைசியில் வந்து அந்த விவசாயி வந்து தூக்கு போட்டு இறக்குற மாதிரி ஒரு சீன். அப்போ வந்து அந்த ஸ்க்ரீன்லாம் மூடி இருக்குது. அப்போ அண்ணன் வந்து அந்த இறக்குறக்கூடிய அந்த சீரை ஒரு தூக்கு போட்டு இறக்குற மாதிரி ஒரு கோம்பளம் மட்டும் தான் கட்டியிருக்காரு. வேறு உடம்புல வந்து எந்த துணியும் இல்லை, கோம்பளம் மட்டும் கட்டி அப்படி அந்த தூக்கு போட்டு அந்த சீன் வந்து அப்படி தத்ரூபமாக இருந்துச்சு. இது வந்து யாராலையும் பண்ண முடியாது. உணர்வுபூர்வமாக அந்த ஒருத்தருக்கு வந்து அந்த எண்ணம் உள்ளே இருந்தாதே வந்து அதை வந்து நடிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக நடித்தார். அதை பார்க்கும்போது வந்து இப்போ நான் முன்னாடி உட்காந்துருந்தேன், நிறையா பேர் இருந்தாங்க. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அப்படியே கண் கலங்கிட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு தத்ரூபமாக நடிக்கக்கூடியவர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு வாரம் வந்து ஒவ்வொரு பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான பாடமாக இருக்கும் அண்ணனுடைய பேச்சு. அதை கேட்க உங்களோட நானும் ஆவலுடன் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை வாழ்த்திலும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.